ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 6. அபி வா அதிதயோ அப்யேத்ய குடும்ப ஆசக்தயா த்வயா கிருஹாத் அபூஜிதா யாதா பிரத்யுத்தானேன வா க்வசித். Word by word meaning. அபி எதுவாயினும், வா ஏதேனும், அதிதய அழைப்பின்றி வரும் விருந்தினர்கள், அதிதி. அப்யேத்ய வீட்டிற்கு வரும், குடும்ப ஆசக்தையா குடும்ப அங்கத்தினர்களிடம் அளவுக்கு அதிகமாக பற்று வைத்திருப்பவர்கள், துவயா உன்னால், கிருஹாத் வீட்டிலிருந்து, அபூஜிதா நன்கு வரவேற்கப்படாமல், யாத்தா சென்று விட்டனரோ, பிரத்யுத்தானேன எழுந்து நின்று, வா அல்லது, குவச்சித் சில சமயங்களில். டிரான்ஸ்லேஷன். குடும்ப அங்கத்தினரிடம் நீ கொண்ட அளவுக்கு அதிகமான பற்றின் காரணத்தால் அழையா விருந்தாளிகளை நீ வரவேற்கத் தவறி அதனால் நமக்கு வரவேற்பு இல்லை என்றொல்லி அவர்கள் சென்று விட்டனரோ என்று நான் சந்தேகிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். விருந்தாளிகளை வரவேற்பது ஒரு குடும்ப அங்கத்தினரின் கடமையாகும். விருந்தாளி ஒரு எதிரியாக இருந்தாலும் கூட அவரை வரவேற்க வேண்டும். விருந்தாளி ஒருவர் வீட்டிற்கு வரும்போது வீட்டிலுள்ள குடும்ப அங்கத்தினர்கள் எழுந்து நின்று அவருக்கு ஒரு ஆசனத்தை கொடுப்பதன் மூலமாக அவரை முறையாக வரவேற்க வேண்டும். கிருஹே சத்ரும் அபி பிராப்தம் விஸ்வஸ்தம் அகுதோபயம். அதாவது எதிரியொருவன் ஒருவர் வீட்டிற்கு விருந்தாளியாக வர நேர்ந்தாலும் விருந்தளிப்பவர் ஒரு எதிரி என்பதை அவனே மறந்துவிடும் வகையில் அவனை நன்றாக வரவேற்று உபசரிக்க வேண்டும். தனது வீட்டிற்கு யார் வந்தாலும் தனது அந்தஸ்திற்கேற்ப அவரை ஒருவர் வரவேற்று உபசரிக்க வேண்டும். குறைந்தது ஒரு இருக்கையையும் அதாவது ஆசனத்தையும் குடிப்பதற்கு சிறிது தண்ணீரையும் கொடுக்க வேண்டும்.
இதனால் விருந்தாளி அதிருப்தி அடைய மாட்டார். இதனாலேயே விருந்தாளி திருப்தி அடைவார். இத்தகைய விருந்தாளிகளிடம் அல்லது அதிதிகளிடம் மரியாதை குறைவாக நடந்து கொள்ளப்பட்டதா என்று கஷ்யப முனிவர் தன் மனைவியான அதிதியிடம் வினவினார். அதிதி என்னும் சொல் அழையா விருந்தாளிகளை குறிப்பிடுவதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் 16ஆம் அத்தியாயத்தில் 6வது ஸ்லோகம் ஸ்ரீல பிரபுபாதாவினுடைய விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.